நீ பாக்கியசாலி, உனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நமக்கு ஒரு வழியை உருவாக்கும். அப்படி நீ எடுத்த ஒரு முடிவு உனக்கான நல்ல பாதையை இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றது. எப்பொழுதுமே நாம் தேர்ந்தெடுக்கும் பாதை தான் நம்மை எங்குமே செலுத்தும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த திசையில் நாம் செல்ல வேண்டும் என்கின்ற முடிவை தீர்மானிக்கும் பொழுது சில நேரங்களில் நம் மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த குழப்பம் முடிவெடுப்பதில் தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிடும். அது போன்ற நேரங்களில் வழிகாட்டுதல் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற ஒன்று. அப்பொழுது சாய்பாபாவினுடைய துணை உனக்கு எப்பொழுதும் தேவைப்படுவதாக இருக்கும். நீ பாக்கியசாலியாக இருந்ததால், நான் உன் பக்கம் இருந்ததால், என் மீதான பக்தியை நீ அதிகமாக செலுத்தியதால், உண்மையான பக்தியை நீ கொண்டிருந்ததால், நெடு நாட்களாக காத்திருந்ததால் அத்தனைக்குமான பலனை இப்பொழுது நீ பெற்று உனக்கான நல்ல நேரத்தில் உள்நுழைந்து விட்டாய். இனியும் நீ கஷ்டப்பட போவது இல்லை, கண்ணீர் சிந்த போவது இல்லை. உன்னை கஷ்டப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து இருப்பதால் உன் வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற முடிவுகளும் தானாகவே நல்ல முடிவுகளாக மாறிவிடும். பலர் உன்னிடம் இந்த வழி தவறானது என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மையான பாதை என்று உன்னுடைய உள்ளம் ஒன்றை தெரிவிக்கும். அந்த உள்ளத்துள் saibaba நான் தான் இருந்திருப்பேன். உன் மனதின் துடிப்பில் அமைதியான ஒரு உறுதியாக நான் அங்கே வாழ்ந்திருப்பேன். சில நேரங்களில் பாதை இருட்டாக இருக்கின்றது, உணவின்றி கடந்து வந்த அந்த இரவுகளும் இருக்கின்றது, அமைதி இழந்த பீதியான நாட்களும் இருக்கின்றது. ஆனால் saibaba உன்னை நான் அங்கு விட்டுவிடவில்லை. உன் கரங்களில் கயிறு கட்டி உன்னை இழுத்து கொண்டு என்னுடைய ஆலயத்திற்குள் நான் வந்திருக்கின்றேன். நீ கவனிக்கப்படாமல் இல்லை. என் கண்கள் உன்னை கவனித்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்திருக்கின்றது. என் பிள்ளையாகிய நீ நிச்சயமாக பாபாவினுடைய பாதுகாப்பில் அரவணைப்பில் எப்பொழுதும் இருப்பாய். என்னுடைய கரங்கள் உன்னை விட்டு விடாது. எந்த ஒரு தீய விஷயத்திற்கும் செல்லவும் தீமையான விஷயங்களை சந்திக்கவும் என் கரங்கள் உன்னை அனுமதிக்கப் போவது இல்லை. சில நேரங்களில் வாழ்க்கையில் எதையுமே வென்றது போல ஒரு உணர்வு இல்லாதது போல இருக்கும். அந்த சந்தர்ப்பங்கள் நம்மை வெற்றிக்கு கூட அழைத்து செல்லும் சந்தர்ப்பங்களாக மாறும் நேரமும் கிடைக்கும். அது சகஜமாய் வந்தது இல்லை. நீ எடுத்த ஒவ்வொரு முயற்சிக்கும் கிடைத்த வெற்றி இறைவன் உனக்குள் இருந்தான் என்பதற்கான பரிசு. நீ நினைத்தாலும் நினைக்காமல் போனாலும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அது பாபா உனக்கு கொடுத்திருக்கின்ற அருள்.
உன் மனதிற்கு ஒரு நிம்மதி இப்பொழுது வரும். ஏற்கனவே நீ எதிர்பார்த்த காரியம் இப்பொழுது தானாக நடைபெறும். மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து நம்பிக்கை பெருகும். மற்றவர்கள் உன்னை தானாகவே நம்ப தொடங்குவார்கள். உன்னால் குடும்பம் வாழக்கூடிய நிலைக்கு வரும். பாபாவின் அருள் இப்பொழுது புதிய அடையாளமாக அழகாக உன்மேல் விழுந்திருக்கின்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது.